அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்ற பதிப்பில் பதிவு செய்யப்படாத உயில் செல்லுமா, இதுதான் ஒரு நண்பர் வந்து என்னிடத்தில் கேட்ட கேள்வி. அதை தான் இப்போ நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அன்பு நண்பர்களே, மறக்காமல் நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய சட்ட விஷயங்கள், சமுதாய விஷயங்கள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள், ஆடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. என்னுடைய நம்பரை உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் அவங்க குரூப்பில் கூட நம்பரை சேர்க்க சொல்லுங்கள். அவர்களும் சட்டங்களை புரிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். சரி, சப்ஜெக்டுக்கு வருவோம். உயில், முதல்ல உயில் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பதிவு செய்யப்பட்ட உயில், பதிவு செய்யப்படாத உயில்னு நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். முதல்ல உயில் என்றால் ஒரு மனிதர், அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மனிதர், வாழ்கின்ற மனிதர் இறக்கிறதுக்கு முன்னாடி, இறப்பதற்கு முன்னாடி தன்னுடைய சுய சம்பாதிய சொத்தை, தனக்கு தன்னுடைய சொத்தை, சுய சம்பாதிய சொத்தை யாருக்கு வேண்டுமானாலும் உயில் எழுதி வைக்கலாம். அதாவது இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வேணாலும் உயில் எழுதி வைக்கலாம். முஸ்லீம் மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒன் தேர்ட் அப்படின்னுவாங்க, அவ்வளோதான் வந்து உயில் எழுதி வைக்க முடியும். இதெல்லாம் சில ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் உயில் அப்படின்னும் போது, உயிலை எழுதி வைக்கும் பொழுது இறப்பதற்கு முன்னாடி எழுதி வைக்கப்பட வேண்டும். இற இறப்பதற்கு முன்னாடி எழுதி வைக்கிறீங்க, ஆனால் வந்து அந்த உயிலானது எழு யார் எழுதுனாங்களோ அவங்க இறந்த பிறகுதான் செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி அதுக்கு செயல் கிடையாது, அவ்வளோதான். இதுதான் வந்து ஷார்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது ஒரு மனிதர் யாருக்கும் உடனே எழுதி வைக்க வேணாம்னு நினைக்கிறாரு, இறந்த பிறகு அவங்க எடுத்துக்கிட்டு போட்டோம் சொத்துக்களை அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவர் தான் வந்து இந்த உயிலை எழுதி வைக்க முடியும். அது ஆணாக இருக்கலாம், இல்லை பெண்ணாக இருக்கலாம். இதுதான் வந்து ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ இந்தியன் சக்சேஷன் ஆக்டில் இந்த உயிலை பற்றி பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உயில் என்பது இப்படித்தான் எழுத வேண்டும் என்கின்ற ஒரு வரன்முறையெல்லாம் கிடையாது. அதை சாதாரணமாக எந்த ஒரு சாதாரண பேப்பரில் கூட நீங்கள் எழுதலாம், பத்திரத்தில் தான் எழுதணும்னு அவசியம் இல்லை. சரி, எழுதுகின்ற உயிலை பதிவு செய்கிறதா இருந்தால் பதிவு செய்யலாம். உயிலை வந்து எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வேணாலும் பதிவு செய்யலாம். நீங்கள் எந்த இந்த இடத்துல தான் சொத்து இருக்குது, அந்த சொத்து இருக்கிற இடத்துல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உயிலை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பந்தப்பட்டவர் வாழ்கின்ற எந்த ஒரு ஜூரிஸ்டிக்ஷனில் வேணாலும், எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வேணாலும் பதிவு செய்யலாம் இந்தியாவை பொறுத்தவரையில். அப்போது அந்த உயிலை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் என்ன அப்படின்னா சட்ட வலிமை கொஞ்சம் அதிகம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பதிவு செய்யப்படாத உயிலும் செல்லும். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, பதிவு செய்யப்படாத உயில் அப்படின்னு வரும்பொழுது சட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் வரும்பொழுது நீங்கள் நிச்சயமாக சட்டப்படி அதை வந்து நிரூபிக்க வேண்டிய அந்த உயில் யார்கிட்ட இருக்குதோ, யார் மேலே எழுதப்பட்டிருக்கிறதோ அவர் வந்து சட்டப்படி வந்து அதை நிரூபிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. கொஞ்சம் சிக்கல்னு கூட சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொன்னால், உயில் எழுதினால் அதை வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறது பெட்டர் பெட்டர் அவ்வளோதான். ஆனால் பதிவு படா பதிவு செய்யப்படாத உயிலும் செல்லும். நம்ம உச்சநீதிமன்றத்தில் சரோஜா கேஸ், சரோஜா வழக்குன்னே நீங்கள் உச்சநீதிமன்றம் வில் உயில் சரோஜா கேஸ்னு போட்டிங்கனாலே வந்துடும் டீட்டெயிலாக. அதில் பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அதில் அன்ரிஜிஸ்டர்டு உயில், வில் வில்னு சொல்லக்கூடிய உயிலும் செல்லுமா என்றால் எஸ், செல்லும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இந்தியன் சக்சேஷன் இந்தியன் சக்சேஷன் ஆக்டும் வாரிசுரிமை சட்டம் அதுவும் வந்து உங்களுக்கு வந்து அனுமதி அளிக்கிறது. ஏன்னா எப்பயுமே சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் வந்து நீதிமன்றங்களும் வந்து பின்பற்றும். இதுதான் முறையான விஷயம். நம்மளுடைய நாட்டில் ரூல் ஆஃப் லான்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அப்போது உயில் எழுதப்பட வேண்டிய விஷயம், ஒரு உயில் எழுதுறாரு, எழுதுறவருக்கு ஒரு ரெண்டு சாட்சி, மினிமம் ஒரு சாட்சி இருந்தாலும் போதும், ஒரு ரெண்டு சாட்சி இருந்து எழுதினால் போதும். எந்த பேப்பரில் வேணாலும் எழுதலாம். சாதாரணமாக எழுதப்பட்டது வந்து செல்லும். அதே போல் இராணுவம் மற்ற மாதிரி, அதாவது உடனடியாக வர முடியாத இடங்களில் பாதுகாப்பு படை அந்த மாதிரி விஷயங்கள், அந்த அந்த மாதிரி தொழில்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து எழுதாமல் யார்கிட்டனா சொன்னால் கூட அந்த உயில் செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க சட்டப்படி. அது இன்னும் நுணுக்கமான விஷயம். அதாவது இறக்கும் தருவாயில் யாருன்னா ஒரு ரெண்டு பேர்கிட்ட அவர் வந்து இந்த மாதிரி வந்து என்னுடைய சொத்துக்களை இன்னாருக்கு எழுத வேண்டும் என்று வாயில சொல்லிட்டு போனால் கூட அந் வாயில சொல்லக்கூடியது கூட அதை அவங்க அஃபிடவிட்டாக கோர்ட்டில் ஃபைல் பண்ணி உயில் உயிலாக அதை பேசி அதை உயிலாக அதை வந்து பாவித்து அந்த சம்மந்தப்பட்ட சொத்துக்களை சம்மந்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கறதுக்காக கூட சொல்லலாம். அது ரேர் அண்ட் ரேரஸ்ட் கேஸ்ன்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த போரிடங்களில் போர்க்களத்தில் இருப்பவர்கள்லாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்பொழுது அவர்களுக்கு அதை வந்து நீதிமன்றங்கள் அனுமதிக்கிறதுன்றது தான் விஷயம். சரி, பொதுவாக நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு இதுதான் விஷயம். இதில் வந்து உயிலை பொறுத்தவரையில் உய உயர்நீதிமன்றத்தில் உயிலில் வந்து ப்ரோபேஷன் பண்ணுவாங்க. ப்ரோபேஷன்னா உயில் மெய்ப்பித்தல். அதாவது இந்த உயில் எழுதப்பட்டது யாருக்கு எழுதப்பட்டதோ அவங்க வந்து ஹைகோர்ட்டில் போட்டு இந்த உயில் உண்மையான உயில் தான் அப்படின்னு ப்ரொபேட் பண்ணணும். அதை மெய்ப்பிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை செய்ய வேண்டும். அப்படி ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது அதை செய்வது என்பது ச அப்போ தான் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. செஞ்சிட்டாங்கன்னா சட்டப்படி அது அவங்களுக்கு சட்ட வலிமை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது உயில் வந்து ரிஜிஸ்டர்டும் எழுதலாம், அன்ரிஜிஸ்டர்டும் எழுதலாம். ரிஜிஸ்டர்டுக்கு வேல்யூ அதிகம், சட்ட சிக்கல் கொஞ்சம் கம்மி. அன்ரிஜிஸ்டர்டுக்கு சட்ட சிக்கல் அதிகம். ஆனால் அது அனும அனுமதிக்கப்படுகிறது சட்டத்தின்படி. இதில் நண்பர்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போது ஒரு ரிஜிஸ்டர்டு உயில் எழுதியாச்சு. ஒருத்தர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரிஜிஸ்டர்டு உயில் எழுதி ரிஜிஸ்டர் பண்ணிட்டார்.
ஆனால் அதுக்கப்புறம் அவர் என்ன நினைச்சாரோ தெரில, ஒரு அன்ரிஜிஸ்டர்டு உயில் ஒன்று எழுதி வைக்கிறார். நீங்கள் சொல்லுங்கள், இப்போது அந்த ரிஜிஸ்டர்ட் பண்ண உயில் செல்லுமா, இல்லை ரிஜிஸ்டர்ட் பண்ண பிறகு அன்ரிஜிஸ்டர்ட், அதாவது பதிவு செய்யப்படாத உயில் ஒன்று எழுதுறாரு, அந்த உயில் செல்லுமா? ஆனால் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி கடைசியாக எழுதப்பட்ட உயில் எது எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த பதிவு செய்யப்படாத உயில் தான். அந்த பதிவு செய்யப்படாத உயிலை வந்து ப்ரோபேட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அப்போது அதோடைய சட்ட வலிமை என்ன? இது ஏன்னா இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அதனால் சொல்கிற சில சில சட்ட நுணுக்கங்கள் வரும்போது. உண்மையில் நண்பர்களே, ஒரு மனிதன் இறப்பதற்கு முன் கடைசியாக எழுதப்படுகின்ற உயில் தான் செல்லும். அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு வைத்திருந்தாலும் அதற்கு பிறகு பதிவு செய்யப்படாத ஒரு உயிலை எழுதியிருந்தாலும் கடைசியாக எழுதப்பட்ட அந்த பதிவு செய்யப்படாத உயிலே செல்லும். இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அந்த பாயிண்ட்ஸு. அப்போது சட்டம் என்ன நினைக்கிறது? ஒரு மனிதனின் அந்த கடைசி ஆன்மா அது வந்து யாருக்கு அவர் உழைத்த உழைப்புகள் போய் சேர வேண்டும் என்று நினைக்கிறாரோ, இந்த சொத்துக்கள் போய் சேர வேண்டும்னு நினைக்கிறாரோ, அதற்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதில் நம்மளுடைய இந்திய இந்தியாவில் இருக்கின்ற இந்த சொத்து சட்டம் வந்து தெளிவாக இருக்கிறது. அதுதான் விஷயமே. நான் நிறைய நண்பர்களுக்கு சொல்லுவேன், சார் என்ன சார் சட்டத்து மூலியமாக செய்யும்போது நிறைய நேரம் ஆகுது, ரொம்ப கஷ்டமாகுது, சட்டத்தை வச்சு என்ன சார் பண்ண முடியுதுன்னு சில பேர் நொந்து பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் நான் அதை தான் சொல்லுவேன், ஒரு காலத்தில் மக்கள் கம்மியாக இருந்தாங்க, அதனால் வந்து சட்டங்கள் நீங்கள் கேஸ்லாம் போடும்போது கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக நடந்தது வேலை. மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு, அதனால் வந்து இப்போ வந்து சில வழக்குகள் வந்து நிலுவை வந்து அதிகமாக இருக்குது. அது கூட நம்ம நீதிமன்றங்கள்லாம் இப்போ நிறைய கோர்ட்டெல்லாம் புதுசு புதுசாக டிஸ்ட்ரிக்ட் லெவல்லலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், சட்டம் என்பதுதான் மேலானது. சட்டப்படி நீங்கள் நடந்தால், சட்டப்படி நீங்கள் போராடினால், சட்டப்படி நீங்கள் வந்து முயற்சி செய்தால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அது கவலையே படவானாம். அதை விட்டு நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளோ சட்ட சிக்கல்கள் இருந்தாலும், நீங்கள் சட்டப்படி ஒரு விஷயத்தை நாடினால், அது எது வேணாலும் இருக்கட்டும், சிவில் கேஸாக இருக்கட்டும், கிரிமினல் கேஸாக இருக்கட்டும், what ever it is, சட்டப்படி நடக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக தீர்வு என்பது கிடைக்கும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தை ஏன்னா இதெல்லாம் இப்போ யோசிச்சு பார்க்கணும், இதெல்லாம் எவ்வளோ நுணுக்கமாக எழுதியிருக்கிறார்கள் நம்மளுடைய சட்டத்தைன்னா சாதாரண விஷயமே கிடையாது. ஒவ்வொன்றும் ஏன்னா டிஸ்கஸ் பண்ணி தான் சட்டங்களே இயற்றுவார்கள். அது உங்களுக்கு நிறைய பேர் நண்பர்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. முகப்புரை, அதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரி, ஒரு சட்டம் இயற்றப்படுகிறதுன்னா அதுக்கு வரலாறு இருக்கும், வரலாறு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த சட்டத்தை இயற்றுகின்ற விஷயத்து, அதாவது சட்டம் இயற்றுறதுக்கு முன்னாடி ஒரு முன் வடிவு எடுப்பாங்க எடுப்பாங்க. அதை வந்து நாங்கள் பில்ஸுன்னு சொல்லுவோம். அந்த முன் வரைவை வந்து அதுதான் பில்லுன்னு சொல்லுவோம். அதை தாக்கல் செய்வார்கள், அதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க சட்டசபையில். அதுக்கப்புறம் அது பொதுமக்கள் கிட்ட கருத்துரை கேட்பாங்க. அது பல கட்டங்களை தாண்டி தான் வந்து ஒரு எந்த ஒரு விஷயமும் வந்து எந்த ஒரு சட்டமும் உருவாகிறது எப்படி என்றால் பல கட்டங்களை தாண்டி வருகிறது. அதனால் அதில் நிறைய விஷயங்களை யோசிப்பார்கள். இப்போ இந்த உயில் அப்படின்னும் போது இந்த விஷயம் சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ண உயில் ரிஜிஸ்டர் பண்ண உயில் செல்லுன்னு ஒருத்தர் நம்பிக்கையோடு இருப்பார். அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணாத ஒரு உயில் கூட இருந்தால் அதுதான் செல்லும் என்பதையும் தெரிந்து கொள்ள வாய்ப்பாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி நண்பர்களை, மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறது என்றதில் சந்திக்கலாம். நம் நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த ஆடியோக்கெல்லாம் பிடித்திருந்தால் அனுப்பி வையுங்கள். அவர்களும் சட்டங்களை தெரிந்து கொள்ளட்டும், புரிந்து கொள்ளட்டும். நன்றி நண்பர்களை, மீண்டும் சந்திக்கலாம். அன்புடன் ஏ ரமேஷ் மணிகண்டன், வழக்கறிஞர்.